அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தனக்கு பதவி பறிபோகிறது என்ற ஒரு சூழ்நிலை வந்தவுடன் பிரிவுக்காக முதல் முதலாக பிள்ளையார் சுழி போட்டவர் சாட்சாத் O Panneerselvam அவர்கள்தான். அதை தொடர்
மீண்டும் OPS இணைய போறதா ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. உண்மையாவே வந்து இணைய போறாரா?
இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான பிறகு மீண்டும் அதிமுகவில் O Panneerselvam அவர்களை சேர்க்க திட்டம், திரைமறைவில் நடக்கும் ரகசிய முயற்சிகள் என்று நீங்க கேட்ட இந்த செய்தியை தொடர்ந்து பத்திரிகைகள்ல வெளியிட்டுட்டே வர்றாங்க. அது மட்டுமல்ல, எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பத்திரிகையினுடைய பரபரப்புக்காக பல்வேறு தகவல்களை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் வெளியிட்டு வருகின்றார். இப்போ எங்களுக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மூத்த கழக நிர்வாகிகள் இடத்துல கருத்து வேறுபாடு, கூட்டணி அமைப்பதில், களம் காண்பதில், தேர்தல் பணி ஆற்றுவதில் என்று அவர்களாக ஒரு கற்பனை செய்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டே வருகின்றார்கள். அதற்கு உரியவர்கள் மறுப்பு தெரிவித்த பிறகும் கூட மறுப்பு தெரிவித்த செய்திக்கு முக்கியத்துவம் இல்லாமல் பரபரப்பு செய்திகளுக்கு மட்டும் தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. O Panneerselvam அவர்களை பொறுத்தளவில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு முதல் முதலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தனக்கு பதவி பறிபோகிறது என்ற ஒரு சூழ்நிலை வந்தவுடன் பிரிவுக்காக முதல் முதலாக பிள்ளையார் சுழி போட்டவர் சாட்சாத் O Panneerselvam அவர்கள்தான். அதைத் தொடர்ந்து அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அம்மாவுடைய அரசை காப்பாற்றுவதற்கு நம்பிக்கை கோருகிற தீர்மானம் சட்டமன்றத்திலே முன்வைத்த போது, எதிர்கட்சிகளால் கொண்டு வரப்பட்ட போது அதிலும் ஆதரவு நிலைப்பாடு இல்லாமல் எதிர்த்து வாக்களித்த ஒரு நிலையை சட்டமன்றத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து கட்சிக்கு எதிராக வாக்களித்தாலும் கட்சியினுடைய ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை கருதி அவரை மீண்டும் கட்சியில் இணைத்து கொண்டு அவருக்கு கட்சியிலே மிக உயர்ந்த பொறுப்பான பொதுச் செயலாளர் அந்தஸ்திலான பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆட்சியிலே முதலமைச்சர் அந்தஸ்திலான துணை முதலமைச்சர் பதவியும் வீட்டு வசதி வாரியத்துறை பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் கட்சியிலே முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணத்திலெல்லாம் ஒன்று அந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவிப்பார் அல்லது மௌனம் சாதிப்பார். இதனால் கட்சியினுடைய வளர்ச்சி நடவடிக்கை வரலாறு காணாத வகையிலே பின்தங்கி இருந்ததை நாம் பார்த்தோம். தேர்தலிலே அவருடைய சொந்த மாவட்டத்திலே தேனியில அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு இரட்டையில எத்தனை தொகுதியிலே அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது? அவர் போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதியை தவிர 4 தொகுதிகளிலே 3 தொகுதி தொடர்ந்து தோல்வியை தழுவி இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், தேனி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று. தேனி நாடாளுமன்றம் வெற்றி பெற்றது வேறு விவகாரம். அந்த விவகாரத்துக்குள் செல்ல நான் விரும்பவில்லை. அந்த வெற்றி என்பது அவருக்கு மட்டும் சொந்தமல்ல, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான சொந்தம். அதை தொடர்ந்துதான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இங்க இருக்கிற எல்லோரும் அதிலே கலந்து கொண்டார்கள். சட்டமன்றத்திலே அவருடைய நடவடிக்கைகள், பேச்சுக்கள், ஏனென்றால் அவர் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். 3 முறை இரட்டையில வெற்றி பெற்று முதலமைச்சர் அந்தஸ்திலே இருக்கிறார். அதிமுகவின் கொள்கைக்கு முற்றிலுமாக விலகி இருப்பதை அவருடைய பேச்சுக்களை அங்கே பார்க்க முடிந்தது. அது பதிவிலே இருக்கிறது.